அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு தலைகீழாய் திடீர் மாற்றம், கடன், ஏமாற்றம், துரோகம் அனைத்தும் மறையும் கால். தனுசு ராசிக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி முதல் ஆட்சி பலத்துடன் பெயர்ச்சியாகும் செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா தனுசு ராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த விருச்சிக ராசி சஞ்சாரத்தின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல் துலாம் ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் தற்போது விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அனுகிரகம் இருந்தால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது ஒரு ஜாதகருக்கு சொந்த வீடு, இனிய மன வாழ்க்கை, செல்வம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு பூமிக்காரகரான செவ்வாயினுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஒருவர் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடல் வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிடம். அது மட்டுமில்லாமல் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவர் அதிபதியாகிறார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாக. நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள் இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். குறிப்பாக தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பார். அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அந்த வகையில் தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த ஆட்சி பலம் பெற்று விருச்சக ராசி பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் தன குடும்ப ராசியை பார்வையிடுவது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் பார்வை பதிவதால வாகன யோகம் உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக புதிதாக வாகனம் வேண்டும், வாங்க வேண்டும் அல்லது பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனமாக மாற்ற வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தாயினுடைய ஆரோக்கிய முன்னேற்றம் தெரியுங்க. படிக்கும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பெற இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம மூன்றில் சனி ராகு அமைந்து எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார்கள். எதிர்பார்ப்பு திட்டங்கள் வேகம் பெறுங்க. தடைகள் அகல இருக்கு. சுபகாரிய முயற்சிகள் பலிக்க இருக்கு. தெய்வ அனுகூலங்கள் உண்டு என்பதால் நீங்கள் முயற்சித்த காரியங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சுபகாரிய முயற்சிகள் பலிக்குங்க. தெய்வ அனுகூலம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம தனலாபம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து வில்லங்கங்கள் அகல இருக்கு. 10இல் சூரியன் புதன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. தனுசு ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் அருகில் சனி அர்த்தாஷ்டம தோஷ நிலையில் இருப்பதால் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லதுங்க. உறவினர்கள் கருத்து வேறுபாடுகள், திடீர் செலவுகள் உண்டுங்க. யாருடைய பிரச்சனையிலும் நீங்கள் தலையிட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டு. இந்த இடமாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டுமில்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது தனுசு ராசினியர்களான உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கடகத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை செய்யாது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் இத்தருணங்கள்ல சுக்கிரனும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. சனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக கும்பராசியில் இணைந்திருக்காங்க. செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருப்பினும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் சமாளித்து விடுங்க. சிறு விஷயத்திற்காக அதிக முயற்சியும் அலைச்சலும் உழைப்பும் மேலிட இருக்கு. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருக்கும் பட்சத்தில் வரன் அமைவது தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே போல் கொடுத்தால் திரும்ப வராது. பிறருக்கு கடன் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அப்படி கொடுத்தால் திரும்ப வராது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. இத்தருணங்கள்ல வெளியூர் பயணங்களை கூடுமானவரை குறைத்துக் கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானும் ராகுவும் சுபலபலம் பெற்று அனுகூலமாக ஆதரவாக வலம் வருவதால் அலுவலக கடமைகள்ல திறமை ஓங்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு ஒன்றை இப்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாக இருக்கு. ஏற்கனவே வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் அன்பர்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் சலுகைகள் கூடுதல் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய துறைகளில் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. கும்பராசி ஏற்பட்டுள்ள வக்ர சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையின் காரணமாக நல்ல ஒரு வியாபாரத்தையும் லாபத்தையும் நீங்க இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் ஓரளவே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் சற்று நீங்கள் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். இத்தருணங்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஸ்ரீமத் சுந்தரகாண்டம் அல்லது நாராயணியம் படித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.